வணக்கம் சொந்தங்களே. இந்த மாலை நேர வீடியோவை பார்க்கும்போது இந்த வானத்து காட்சி வந்து வண்ணமயமாக இருக்கிறதல்லவா? உங்கள் எண்ணஞ்சாவும் இதனுக்கூடாக பார்க்கையிலே இன்ப மகிழ்வு கிடைக்குதம்மா. சிவப்பு வானம், செவ்வானம், செம்மஞ்சள் நிற வானம் அந்த சூரிய கதிரின் பொம்மையை எமக்கு காட்டுகிறது. மாலை பொழுது, மகிழ்வான பொழுது, மங்களமாய் இந்த காட்சியை காணும்போது உள்ளம் பேரெழில் கொள்கிறது. இயற்கைக்கு எப்போதுமே இடர்கள் இல்லை. இயற்கைக்கு இடர்கள் உண்டுதான், எப்போதும் இன்பம் அதிகமாக இருக்கும். ஆம், அந்த இடர்கள் வந்து இயற்கை தனது இடர்களை புவிக்கு காட்டிக்கொண்டிருப்பதும் உண்மைதான். ஆம், அந்த இயற்கையை பார்த்து இன்பங்கொள். எப்போதுமே இந்த இயற்கை எங்களுடன் இணைந்துதான் பயணிக்கிறது என்பதை எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? காலையில் நடந்து பாருங்கள், அந்த நிழல் கூட உங்களின் பின்னால் வருகிறது. மாலையில் இந்த வானத்தை எட்டி பாருங்கள், விண்மீன்களின் அழகு கொள்ளை அழகாக இருக்கின்றது. கோடி அழகை தரும் இந்த கதிரவன் ஒளியில் அந்த நீல வானம் இப்பொழுது சிவந்த வானமாக காட்சி தருகிறது. செவ்வான பந்தலிலே செந்தேன் தமிழோடு செவ்வியல் இலக்கியத்தோடு செந்தமிழை பாடுகையில் ஆகா, என்ன இனிமை இருக்கிறது, என்ன இன்பம் இருக்கிறது. இயற்கையின் இன்பம் இதுவல்லோ, இயற்கையின் இன்பம் இதுவல்லோ.